Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு நாள் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவதை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. இந்த நாளையில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 2 நாளாகமம் 24வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோய்தா தீர்க்காயுசுள்ளவனாய் முதிர் வயதில் மரித்தான். அவன் மரணம் அடைகிற போது 130 வயதாயிருந்தான். யோய்தா தீர்க்காயுசு உள்ளவனாக முதிர் வயதில் மரித்தான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கி நிறைய பேர் முதிர் வயதில் மரிப்பதே இல்லை. பாதி வயசில் மரித்து போகிறோம். தீர்காயுசு இல்லை, சீக்கிரமாக மரித்து போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் தீர்காயுசு உள்ளவர்களாக வாழணுன்ற எண்ணம் நமக்குள்ளே வரதே இல்லை. சீக்கிரம் போயிட்டால் நல்லா இருக்கும், இந்த ஜீவியம் நம்ம விட்டு கடந்து போயிட்டால் நல்லா இருக்கும், இந்த காரியம் நம்மளை விட்டு போயிட்டா இது வேண்டாம், அந்த வாழ்க்கை வேண்டாம், இப்படியெல்லாம் நம்ம பல விதத்தில் நம்ம திங்க் பண்ணி பல காரியங்களை யோசித்து நம்ம ஆசீர்வாதத்தை இழந்து சீக்கிரமாக செத்து போயிடுறோம். ஆனால் யோய்தா வந்துட்டு, யோய்தா என்று சொல்லப்படுகிற ஒரு மனுஷன் தீர்க்க ஆயுசு உள்ளவனாக முதிர் வயதிலே மரித்தான். அவர் மரணம் அடைகிற போது 130 வயதாக இருந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. 130 வருஷம் அவர் மரிக்கும்போது அவ்வளோ வருஷம் அவர் நல்லா தீர்காயுசு உள்ளவராக வாழ்ந்தார். காரணம் என்ன? ஏன் அவர் வந்து 130 வருஷம் நல்ல முதிர் வயதில் மரிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது கீழே வசனத்தில் சொல்கிறாரு, அவன் தேவனுக்காகவும் அவருடைய ஆலயத்திற்காகவும் இஸ்ரவேலுக்கு நன்மை செய்கிறபடினால் அவனை தாவீதின் நகரத்தில் ராஜாக்கள் அண்டையில் அடக்கம் பண்ணினார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவன் தேவனுக்காகவும் அவருடைய ஆலயத்திற்காகவும் நன்மை செய்தபடியினால். பாருங்க, தேவனுக்காகவும் ஆலயத்துக்காகவும் இஸ்ரவேலுக்காகவும் நன்மை செய்தார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நன்மை செய்கிற இருதயம் இருந்தால் நல்ல தீர்காயுச கர்த்தர் நமக்கு தருவார். நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இருதயம் உங்களுக்குள்ள வைத்துக் கொள்ளுங்க. தீமையை செய்யாதுங்க. தீமை செய்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தீர்காயுச கர்த்தர் உங்களுக்கு தருவார். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். நம்முடைய வாயினால் நல்ல வார்த்தைகளை பேசி நல்ல காரியத்தை சொல்லி நாம் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்துவார். ஆண்டவருடைய பாதத்தில் நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த யோய்தா என்று சொல்லப்படுகிற மனுஷன் நல்ல தீர்காயுசு உள்ளவனாக முதிர் வயதில் அவர் மரித்தார். ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர் 130 வருஷம் வாழ்ந்தார் என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்துங்க. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை மூடிக்கொள்ளும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ரக்காலாமா துட்டாத்தாலாமா சியாந்தரா. ஆவியானவர் நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. முதிர் வயதில் கர்த்தருக்குள்ள நல்ல ஒரு நித்திரை செய்ய கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா தடைகளை உடைத்து நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். சந்து ரியாக்கா ரமாலா துட்டா தலாமா சியா. கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் பெரிய காரியங்களை செய்ய வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.